ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து சின்ன வெங்காயம் போட்டு தான் குழம்பு பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். நல்லெண்ணெயில் தான் பண்ணணும். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன், காஞ்சிட்ருக்கு. தேவையான பொருள் என்னென்னு பார்த்தோன்னா கடுகு, வெந்தயம், சீரகம், உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு. துவரம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட வச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் கடுகும் வெந்தயமும் அரை அரை ஸ்பூன் போகும் போகிறோம். இந்த ரெண்டும் ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. இது ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கோங்க. அதோட கருவேப்பிலை. எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. தாளிக்கிற சாமானை போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிக்கணும். சீரகம் நல்லா பொரிஞ்சு வெந்தயம் நல்லா செவந்து வரும்போது மஞ்சள் பொடி, உப்பு போட்டு வெங்காயத்தையும் கலக்கலாம். உப்பு போட்டுங்க, நல்லா வதங்கும். கொஞ்சம் குறைச்சே போட்டுக்கோங்க, வேணும்னா பின்னாடி போட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே இந்த மிளகாப்பொடி போட்டு வதக்கணும். குழம்பு மிளகாப்பொடி. வதக்கின உடனே புளி தண்ணி ஊற்றணும். அவ்வளோதாங்க. நல்லா எல்லாம் கொதித்து வரட்டும். ஒன்று சேர்ந்து நம்ம விட்ட எண்ணெய் மேலே வரணும், அந்த அளவுக்கு கொதிக்கணும். நல்லா கெட்டியான பிறகு கடைசியாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயும் கொஞ்சோண்டு வெல்லமும் போட்டு இறக்கிடலாம். வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையாக இருந்தால் போடுங்க, இல்லாட்டி போட வேண்டாம். எங்கள் வீட்டில் வெல்லம் போட்டிருக்குன்னு சொன்னால் வெல்லம் ஏன் போட்டேன்னு கேட்பாங்க. பட் வெல்லம் போட்டிருக்குன்னு சொல்லாமல் குழம்பு விட்டோன்னா சூப்பராக இருக்குன்னு சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெல்லம் போட்டதுக்கும் போடாததுக்கும் நல்ல வித்தியாசம் தெரியும். அதுலேயும் மண்பானையில் பண்ணுறது இன்னும் விசேஷமானது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லா உங்களுக்கு டிஃபராக இருக்கும். பொறுமையாக கொதிக்கட்டும்.
வெள்ளைக்கட்டியும் போட்டு நல்லெண்ணெயும் விட்டுருக்கேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு பாருங்கள், நல்லா கொதிக்குது. அந்த ஓரத்தெல்லாம் எண்ணெயெல்லாம் வந்துருக்கு பாருங்கள். எண்ணெய் வெளியில் வர வரையிலும் நல்லா கொதிக்க விட்டு வச்சுக்கணும். கருவேப்பிலை போட்டு நிறுத்திடலாம். நிறுத்தினா கூட இந்த மண் பாத்திரத்தோட இது வந்து நிறுத்தினா கூட கொதிச்சுட்டே இருக்குங்க பாருங்கள். நான் நிறுத்திடுறேன். அப்புறமும் கொதிச்சுட்டே இருக்குது பாருங்கள். ஸோ அது இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் ஆன உடனே இன்னும் திக்காகிடும். இப்போ குழம்பு பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆனதும் நல்லா வற்றி ஆறின உடனே நல்லா தேனாட்டம் ஆகிடும் குழம்பு. சின்ன வெங்காயம் வத்த குழம்பு ரெடி ஆகிடுது. செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.